பாரியல் புதுமல வீரம் பறித்த போரி வீரம் வாரி அடித்தேன். பாரியல் புதுமல வீரம் பறித்த போரி வீரம் வாரி அடித்தேன். நியாயம் பறித்தேன். நியாயம் பறித்தேன். அடித்தேன் அடித்தேன். அஞ்சாமல் தலைகளை உதைத்தேன். அடித்தேன். அஞ்சாமல் தலைகளை உதைத்தேன். அந்த பரிகா பிடித்தேன். அடுத்த மரியாதை பரிகா பிடித்தேன். கூடி வந்தவரை வாரி அடித்தேன். கூடி வந்தவரை வாரி அடிப்பேன். விட்டு வர கட்டை எழுப்ப பெருமை சவரித்து என்றோம். முனிவர் யாவரை கண்டால் என்னை கண்ண கொள்வார். ஆச்சல சுந்தர சுந்தர சர்வாத்தர அசாத்தர பாத்தாளா என சொல்லப்பட்ட ஈரேழு பதினாறு உலகத்திலா இந்த ஜலகண்டாபுரியை ஆட்சி செய்து வரக்கூடியவர் ஜலகண்டா சூரன். ஜலகண்டா சூரன் வருகின்ற என்னை கண்டு மாத்திரத்தில் நான் முதலில் திக்கு தெரியாமல் ஓடி போய். அப்படி இருக்க எனக்கு முன்னால் வர வேண்டியவன் காவலனை காணவில்லை.
வணக்கங்க. என்ன என்ன வந்தது வரத்த இவ்வளவு கோபமாங்கற? என்ன வந்தது வரத்த இவ்வளவு கோபமாகற? என்ன நெருப்புல இருக்கிற மூஞ்ச விட்டேன்னா வெந்து பாய்க்குது சோப்பு சோப்பா.
யார் யாரு எனக்கா?
ஆ என்ன
நல்லா பாரு, நல்லா பாடுறான், நல்லா பாடுறான்.
இப்ப இப்ப பார், இப்ப திறக்க மாட்டாங்க பாரு.
என்னது?
பாரு இப்ப திறக்க மாட்டாங்க. பாண்டிச்சேரி போனா எட்டு மணிக்கு தான் திறப்பாங்க.
ஏ காவலா, காவலனே, காவலனே, காவலனே,
என்ன
காவலனே காவலனே காவலனே
அந்த காவலனே, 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 கருத்துக்கு தகுந்தபடி பொருத்த முடமைப்பாய் காவலனே.
கருத்து கெட்ட
வருத்த உடனடிக்கு வரவும் தனக்கும் ஏதோ வருத்த உடனடிக்கு வரவும் தனக்கும் ஏதோ அது அழுத்த திருத்தமாக அதனை கண்டுத்துறப்ப காவலனே, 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 காவலனே.
ஆ நீ அப்படியே பாரு. சும்மா சும்மா அடிச்சு கிடக்காத. ஆம்பளை மாதிரி அடிக்கிற நீ இன்னைக்கு?
யாரு அப்ப இத்தனை நாள் நானு எங்கதான் எங்கதான் யாரு யாரு இப்படி போடா இப்படி போடா.
ஆம்பளை மாதிரி அடிக்கிற. இத்தனை நாளா இத்தனை நாளா இத்தனை நாளா யார் இவரு? யாரவன்? இத்தனை நாளா யாரு இவரு?
நீயே பேசுறா.
ஏய்,
என் பூண்டு தான் உனக்கு ஆகாது.
என் பரம்பரை நான் யாரு, எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு?
ஆ யாரு யாரு நீ யாரு? நீ யாருக்கு நீ யாருக்கு பிறந்த? மந்தவன் போனவனுக்கு பிறந்தியோ, இல்ல சோம் பப்ளி விக்கிறவங்களுக்கு பிறந்தியோ, இல்ல பாப்கார்ன் விக்கிறவங்களுக்கு பிறந்தியோ?
ஏய், இப்படி இருக்குமோ?
என்ன?
ஆ, பலூன் விற்கிறவங்க.
ஏய் இந்த ஏய் இல்லடா சுபாஷ், திருவிழால பலூன் விற்கிறான் பார்.
ஆமா
யாரம்மா திருவிழால பலூன் விற்கிறான் பார், அவனுக்கு தான் பிறந்திருப்பான்.
ஆமா, எப்படி நீ சொல்ற?
உங்க அம்மால உங்க அம்மால கேக்குறதானே, உங்க அம்மால கேக்குறதானே வாய வச்சு ஊனால பம்பு வச்சு ஆச்சான் நான்.
எப்படி நீ சொல்ற? நானு ஆமா, காத்தடிச்சு நான் பிறந்தவன்.
ஆ ஐயா ஐயா
ஏய் ஏய்
இல்ல இல்ல,
ஐயோ நீ அங்க
வா. ஏய் ஏய்
ஐயோ டேய் ஏய் யாரம்மா? அடா டா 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 டா.
ஏய், எவரா அது வாயை வச்சுதான் ஊதி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் என்ன என்ன எனக்கு ட்ரிபிள் சாட்லாம் விடுறாரு?
டேய்
உயரமா வந்துக்கிறாரு.
என்ன
வாடாங்க. என் பரம்பரை அரக்க குல பரம்பரை.
என்ன பரம்பரை? ஓஹோ ஆ ஆ
ஏய், எங்க பரம்பரையை கேட்டாவே அனைவரும் பயப்படுவார்கள்.
கிடு கிடு கிடுக்குன்னு ஆடுவாங்க அப்படியே.
ஏய், என்னுடைய தாத்தா யாரு?
ஆ ஆ யாரு?
என்னுடைய பரம்பரை எங்க பெரியப்பா யாரு?
ஆ ஆ யாரு?
எங்க அப்பா யாரு என்பது உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
ஏய் டேய் தம்பி, உன் விட்டதுல தான் விட்டுங்கிறான் உங்களுக்கு.
ஆமா விட்டது.
விட்டுறாங்க.
அதான்.
ஏய், என்னுடைய பெரிய தந்தை இரண்யா, அவரை கண்டாலே கிட்ட கிட்ட நடுங்குவார்கள்.
ஆ அப்படியே கிடு கிடு கிடுக்குன்னு.
ஏய், அவர் தம்பி என் தந்தை இரங்காக்கதான்
ஆ ஆ ஆ ஓஹோ இரண்யாக்குதான். ஆஹ எப்படி?
எப்படி பிறந்தார்கள்? அவங்க அப்பா யாரு, அவங்க அம்மா யாரு தெரியுமா?
ஆ யாரு? எனக்கு தெரியாது.
ஏய்,
பிறந்த உனக்கே தெரியல, எனக்கு எங்கிருந்து தெரியும்?
எங்க அப்பா பிறந்தது எங்க தாத்தா பேர் தெரியாத ஒரு புள்ள வளரக்கூடாது.
யாரு? ஆ ஆமா.
முப்பாட்ட அவன் பேரு அவன் பேர் தெரியும்.
ஆ சும்மா ஆச்சு கிடப்பு நீ அப்படியே.
ஏய், எங்க அப்பா யாருக்கு பிறந்தா தெரியுமா?
யாருக்கு?
ஏய், உலகத்திலே சொல்வார்கள்.
ஆ ஓஹோ
யார் யாரு? ஏய், வாய மூடி உட்காந்து. ஏய், எங்க அப்பா பிறந்தது அவர்தான் எங்க அம்மா.
ஆ ஆ ஆ ஆ யாரு
அவங்க அம்மா யார் தெரியுமா? தீதி
யாரு?
தீதி.
உம்மா சிதியா?
ஏய் அட பொறம்போக்க,
ஏய் ஏய், இப்படி போடா.
என்ன என்ன
அவங்க அம்மா பேரு டி டி.
என்னது?
முதல் எழுத்து தீ,
ஆ
ஆமா, அவங்க ஆத்தா
இரண்டாவது எழுத்து தீ.
ஏய் கொத்திக்காரா, இவங்க அம்மா பேர் தான் போட்டுக்கிட்டு தீத்தி.
பேர் தான். ஏய்
எங்க அம்மா இல்லடா, எங்க பாட்டி அது.
உன் பாத்தியா? தெளிவா சொன்னா தானே நீ.
அவரா? டேய் டேய், உனக்கு வாயில போடலன்னா ஜானு கிட்ட கேளு.
ஏண்டா?
ஜானு வாயில போடு நல்லா.
ஆமா, அவர் வாயில கூடும்.
ஜானே, அவங்க அம்மா பேர் வந்து டபுள் டி டி.
சரி. ஆமா.
ஏய், அப்படி பிறந்தவர்கள் யாரு?
ஆ யாரு?
ஏய், அவர்கள் பரம்பரையிலே அந்த இரண்யாக்கனுக்கும் எங்க அம்மா விமலா தேவிக்கும் பிறந்தவன் யாரு?
ஆ ஆ ஓஹோ ஆ ஓஹோ ஆ ஓஹோ
நான் தான் ஜலகண்டா.
ஜலகண்டா சூரன். ஆ
வீர ஜலகண்ட வீர ஜலகண்ட.
அருகால் கொடிபட, கிரிகால் கொடிபடு, அருகால் கொடிபட, கிரிகால் கொடிபடு.
பொடிபட இடிகள் பொடிபட.
ஏய், என்னுடைய தந்தை ஆளும்போது, என்னுடைய பாட்டனார் ஆளும்போது இதற்கு சோனிதாபுரி.
ஓஹோ ஏ ஏ ஓஹோ ஏ ஏ
ஆனா என் தந்தை ஆளும்போது இதற்கு மனிதர்கிறாபுரி.
மணிநகராபுரி. ஓஹோ ஏ ஏ ஏ ஓஹோ ஏ ஏ
ஆனா என்னுடைய தந்தை அந்த நாராயணத்திலே பகை கொண்டு இந்த உலகம், இந்த பூமி கதையால் ஒரே அடித்தார், வாழாக சுருட்டினார்.
ஆஹ ஏ
ஆனா பூமாதேவி வலி தாங்க முடியவில்லை.
ஓஹோ ஏ
ஓடி வந்தா என் தந்தையிடத்தில் அகப்பட்டுக் கொண்டான்.
ஓஹோ ஏ ஏ ஏ அடித்தார்.
ஏய், வந்த பூமாதேவியை என் தந்தை விடவில்லை, ஆதிவாசனம் அடித்தார். அந்த நாராயணன் எங்கே என்று கேட்டதற்கு அந்த கரிமூஞ்சி பையன் எப்படி வந்தான் தெரியுமா?
ஏ ஏ ஓஹோ எப்படி?
ஏய், அவன் எடுத்த அவதாரம் என்ன பன்றி அவதாரம் எடுத்தான்.
ஏ ஓஹோ வெள்ளை பன்றி அவதாரம்.
எடுத்து வந்து என் தந்தையை மார்பை கிழித்து இருந்தான்.
ஏ ஏ ஓஹோ
ஆனா என்னுடைய தாய் அப்போது நிறைமாத கர்ப்பிணி.
ஏ ஏ கர்ப்பிணி.
ஆனா தந்தை சென்றவர் கணவர் வருவார் வருவார் என்று வழிமேல் விழிவைத்து காத்துக் கொண்டிருந்தான்.
ஏ ஏ ஓஹோ ஏ காத்துக் கொண்டிருந்தார்.
அந்த நேரத்திலே ஏய், கணவன் இருந்த செய்தியை கேட்டா என்னுடைய தாய், ஐயோ கணவன் இல்லாமல் இந்த நாட்டில் வாழக்கூடாது, அதனால் அதுவோ தெரிகிறது கடல், அதிலே விழுந்து நாம் உயிரை விடப் போகிறேன் அப்படி என்று கடல் அருகாமையிலே சென்றார்.
ஏ ஏ ஏ ஓஹோ ஏ ஏ ஏ ஓஹோ ஏ ஏ ஓஹோ வீழ்ந்து ஓஹோ ஏ ஓஹோ
இவனுக்கு இடுப்பு வலி ஏற்பட்டு விட்டது.
ஏற்பட்டு விட்டது.
அந்த குழந்தை அந்த கடலுக்கு அருகாமையிலே பெற்றெடுத்து விட்டார்.
ஏ ஓஹோ ஏ ஏ கொல்லக்கூடாது.
ஆனா பிறந்த குழந்தையை நாம் கொல்லக்கூடாது அப்படி என்று ஜலத்திற்கு அருகாமையிலே அந்த குழந்தையை கடத்திவிட்டு அந்த ஜலத்திலே விழுந்து கேட்டார், ஐயோ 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 ஐயோ,
ஏ ஓஹோ கடத்திவிட்டு ஏ
என் தாய் யமுனா தேவி இறந்து விட்டார்.
ஓஹோ ஏ ஏ ஓஹோ பிறந்திருக்கிறது.
ஆனா சுக்கராச்சாரியர் பார்த்தா ஜலத்திற்கு அருகாமையிலே இந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அதனால இதற்கு ஒரு காரண பெயராக இருக்க வேண்டும், அரக்க கூட்டம் வாழ வேண்டும் அப்படி என்று ஜலத்திற்கு அருகாமையிலே என்னை பெற்றெடுத்ததா, ஜலத்திற்கு அருகாமையிலே கடந்ததா எனக்கு ஜலகண்டேஸ்வரர்.
ஏ ஓஹோ ஏ ஓஹோ ஏ கிடைத்ததால் ஏ பிறந்ததால் வாழ்க.
புரியுதா?
ஓஹோ ஏ
ஆனால் ஏய், எங்கள் பகை யாரு?
யாரு
எங்களுக்கு பகையார் யாரு?
யாரு?
அந்த நாராயணன்.
நாராயண கரிமுஞ்சு பையன்.
ஆனா அவனை எப்படி பழி வாங்க வேண்டும்?
ஆ வேண்டும்.
என் தந்தையை கொன்றவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படி என்று எடுத்த கால் வைத்தேன்.
ஆ இருக்கக்கூடாது. ஆ வைத்து ஓஹோ
புறப்படும் நேரத்திலே என் சுக்கலாச்சாரிய பார்த்தா, ஜலகண்டா, இப்படித்தான் சென்ற உன் தந்தை அவன் இறந்து போய்விட்டான்.
பார்த்தார். ஆ ஆ ஓஹோ ஆ தர வேண்டும்.
அதனால நீ வர்ற பலம் பெற வேண்டும். இந்த வர்ற பலம் என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி?
அதோ பார், காலையிலே கிழக்கு திசை உதயமாகி மறையக்கூடிய மேற்கு திசை மறையக்கூடியவன் அவன் தான் சூரிய தேவன்.
ஆ ஓஹோ ஆ சூரியதேவன்.
அவன் நினைத்து வரத்தை பெறு.
ஆ ஓஹோ ஆ எப்படி?
அவன் வைத்திருக்கிறான் எப்படி? வைர ரத்தின மகாமுனி.
ஓஹோ
அந்த மணிமுடியை நீ பெற்றுவிட்டால் உன்னை கொல்லவோ வெல்லவோ ஒருவரும் இல்லை.
பெற்றுவிட்டால் யாராலும் முடியாது.
அதனால் சென்று சூரியன் நினைத்து துதித்து அந்த சூரியனா இந்த பகிர மணிமுடியை பெற்று வந்திருக்கிறேன்.
ஏ ஏ ஓஹோ ஏ ஓஹோ ஓ ஓ ஓ ஏ
ஏய், என் சிரசில் இருக்க வரை எனக்கு ஆபத்து என்பது இல்லை.
விரை கிடையாது.
ஆனால் ஒன்று, பகையை தீர்த்துக் கொள்ள வேண்டாம்.
ஒன்று. ஓஹோ.
அந்த நாராயணன் அவன் எங்கிருக்கிறான்?
ஏ ஏ
எங்கிருக்கின்றார்? எட்டு போட்டு காட்டுவார். எங்கிருக்கின்றார்?
எங்கிருக்கின்றார் அவன் எங்கிருக்கின்றார்
எங்க இருக்கிறான்? எட்டு போட்டு காட்டுவார். எங்கிருக்கிறார்?
எங்கிருக்கின்றார்?
அவன் எங்கிருக்கிறார்?
குலத்தங்க பகவன் எங்கிருக்கின்றார்?
அவன் எங்கிருக்கிறார்?
குலத்தங்க பகவன் எங்கிருக்கின்றார்?
ஏய், அந்த நாராயணனை தேடுகிறேன்.
ஏ
இந்த வழியாக சென்றா அந்த நாராயணன் கிடைப்பான்.
ஓஹோ.
வருகிறேன், வருகிறேன்.